விஜய்க்கு ஓட்டு போடணுன்றவன் நாம் தமிழருக்கு ஓட்டு போட மாட்டான். நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவன் விஜய்க்கு போட மாட்டான். விஜயோட வாக்கை நாங்கள் அறுவடை செய்ய முடியாது, எங்கள் வாக்கை vijay அறுவடை செய்ய முடியாது. இப்போ பிஜேபி ஓட்டை வந்து நான் வாங்கிட முடியுமா? காங்கிரஸ் ஓட்டை நான் வாங்கிட முடியுமா? திமுகவுக்கு போடணும்னு நினைக்கிறவன் திமுகவுக்கு தான் போடுவான். அண்ணா திமுகவுக்கு போடணும்னு நினைக்கிறவன் அண்ணா திமுகவுக்கு தான் போடுவான். அதே போல் என்டிகேக்கு போடணுன்றவன் என்டிகேக்கு தான் போடுவான். நாம் தமிழர் வாக்கை எவனாலையும் வாங்க முடியாது. இப்போ வந்து பவன் கல்யாண் கட்சி தொடங்கி கடுமையான ரசிகர்கள், அவர் போனார்னா லட்சக்கணக்கான பேர் திரளுவான். ஆனால் அதெல்லாம் ஓட்டா மாறிச்சானா மாறலை.
இல்லை, இப்போவே அவங்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இனிமேல் இவர் தான் முதல்வர், யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு.
இல்லை இல்லை அது எல்லாருக்கும் இருக்குல்ல. இப்போ நம்ம சொல்கிறோம் அண்ணன் seeman தான் முதலமைச்சர் நம்ம சொல்கிறோம்ல. அண்ணாமலையவே முதலமைச்சர் ஆகும்னு நினைக்கிறப்ப அப்புறம் vijay முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு என்ன இருக்குது? ஒன்னே ஒன்று தான் வந்து இப்போ எல்லாருக்கும் டார்கெட் இருக்கும், நாம் தமிழரோட vijay சேர்ந்துடக்கூடாது, அவர் அரசியலை பேசிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய வேலை செய்வாங்க. இப்போ நாம் தமிழரை சொல்கிறாங்கல்ல பாஜகவின் பி டீம்னு, திமுகவை எதிர்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, பாஜக பி டீம்னு சொல்லுவார். எல்லாருக்கும் ஆசை தான் தம்பி, பிரதமர் ஆகணும்னு கூட ஆசை தான். ரஜினிகாந்த் எல்லாம் பிரதமர் ஆயிடுவாருலாம் சொன்னாங்க, ஸ்டாலினை பிரதமர் ஆயிடுவாருலாம் சொன்னாங்க, ஜெயலலிதாவை பிரதமர் ஆயிடுவாருலாம் சொன்னாங்க. நான் தமிழ்நாட்டை ஆண்டுட்டேன், அடுத்து இந்தியாவை ஆளணும்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, வந்துட முடியும் அப்படின்னு நம்புறாங்க.
நடிகர்கள் அரசியலுக்கு வரது வந்து தொடர்ந்து எதிர்த்தவர் வந்து முத்துப்பாண்டி. இன்னைக்கு வந்து vijay தமிழர் அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து ஆதரிக்கிறாரா?
இல்லை அவர் வந்து வேலை செய்யட்டும்னு சொல்கிறேன், வேலை செஞ்சு வரட்டும் அப்படின்னு தான் சொல்கிறேன். ரஜினியை கட்சி தொடங்குனதில் கடுமையாக நான் எதிர்த்தேன், உங்களுக்கு நல்லா தெரியும், கடுமையாக நான் பேசினேன், அதில் எதுவும் மாற்றம் இல்லை.
இல்லை, நான் நம்ம நேர்காணல் எனக்கு கொடுத்துருக்கீங்க.
ரஜினியை எதிர்த்த அளவுக்கு நான் vijay எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கோடி ஒரு கோடி தொண்டர்கள் வச்சுருக்கோம்னு அவங்க தான் சொல்கிறாங்களே தவிர சொல்கிறாங்க, ஆனால் டேட்டாஸ் இல்லை, சும்மா நம்மளாம் சொல்லிக்கிறதான்.
இல்லை, இப்போ அதிமுக ரெண்டு கோடிக்கு வந்துட்டாங்க.
மக்கள் எல்லா கட்சியிலையும் உறுப்பினர் அட்டை வச்சிருக்கவங்களாம் இருக்கான் தெரியுங்களா உங்களுக்கு?
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நமது நையப்பொடி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருது மக்கள் இயக்கத்துடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு முத்துப்பாண்டி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். vijay அரசியலுக்கு வந்து வந்து விட்டார். அதாவது அவருடைய கட்சியை வந்து அறிவிச்சிட்டாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்கி இன்னைக்கு அவர் லெட்டர் பேடெலாம் போட்டு தலைவர் விஜய்னு சைன் பண்ணியெல்லாம் சீல் குத்தி அனுப்பிச்சிட்டாரு. ஸோ அவருடைய ரசிகர்கள் வந்து இன்னைக்கு தொண்டராக மாறி இருக்கிறார்கள். முதல்ல இதை எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கிறோம். நாங்கள் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே விஜயுடைய அரசியலை கடுமையாக வரவேற்கிறோம். ஏன்னா ஒரு தமிழர் அவர் தன்னுடைய கட்சியை வந்து தொடங்குவதற்கு, அதுவும் போக எண்ணற்ற விடயங்களில் அவர் வந்து மக்களுக்கு துணையாக நின்றிருந்திருக்காரு. இப்போ தூத்துக்குடி வெள்ள பாதிப்பில் போய் நேரடியாக களத்தில் போய் நின்னார். அப்படி vijay வருவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. vijay வந்து அவர் தன்னுடைய அரசியலை நிலைநிறுத்தட்டும், அவர் கொள்கையை சொல்லட்டும், கோட்பாட்டை சொல்லட்டும், மக்களை சந்திக்கட்டும், மக்களின் பிரச்சனைகளுக்கு நிற்கட்டும், நின்று மக்கள் வாக்குகளை பெற்று வரட்டும். வென்றால் அவன் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் நம்ம தான் சொல்லுவோம்ல. அவர் என்ன வேணாலும் செய்யட்டும், செய்வதற்கு நம்ம எப்போவுமே அவருக்கு ஆதரவாக இருப்போம், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. ஆனால் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அவர் வந்து ஒரு ஒரு தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கு அவர் வரணுன்றது தான் என்ன என்னை போன்றவரோட ஆசை. இனி இனிமேல் திராவிடம் திராவிடம்னு பேசினா இங்கே ஓட்டு விழுகாதுன்னு அவருக்கும் தெரியும். இருந்தாலும் தமிழ் தேசிய அரசியல், த தமிழ்நாட்டினுடைய உரிமைகள், தமிழ் மக்களின் பிரச்சனைகள், கனிம வள கொள்ளைகள், இந்த மாதிரியான நாங்கள் எது எதுக்கெல்லாம் போராடுறோமோ அதுக்கு அவரும் போராடணும்னு நான் அவருக்கு அன்பாக வேண்டுகோள் வைக்கிறேன். அவருக்கு வாழ்த்துக்கள். அது மாதிரி களத்துக்கு வரட்டும் vijay, பார்த்துக்கலாம்.
vijay வந்து யாருக்கு போட்டியாக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் யாருக்கும் போட்டியாக இருக்க மாட்டார். அவர் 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 தம்பி இங்கே வந்து யாரும் யாருக்கெல்லாம் போட்டியெல்லாம் இல்லை. அவங்க சொல்கிற அரசியல் நிலைப்பாடு, அந்த அரசியல் தத்துவத்தை அடிப்படையில் தான் ஓட்டு போட முடியும். நீங்கள் வந்து இப்போ பதினான்கு வருஷமாக வந்து நாம் தமிழர் கட்சி பேசுனதோட இதுதான் வந்து இந்த இன்றைக்கி வாக்காக மாறி நிற்கிது. அதுபோல் கமலஹாசன் கட்சி தொடங்கும் போது உங்களுக்கு கமலஹாசனுடைய அவருடைய ஸ்டார் வேல்யூவோட உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி சாதாரண குக்கிராமத்தில் இருக்கிறவனுக்கு கூட கமலஹாசனை தெரியும்.
தெரியும் தெரியும்.
அந்த அளவுக்கு பிரபலமான ஒரு நடிகர்.
ஒரு ஃபேஸ் வேல்யூ.
அவர் வந்து கட்சி தொடங்கினார். அவரோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது வந்து மூன்றாவது இடத்த கூட அவரால் தொட முடியல உங்க உங்களுக்கு. அதே போல் வந்து நீங்கள் டிடிவி தினகரன், அவர் எல்லா அதிகாரத்துலேயும் இருந்திருக்கிறாரு. ஒரு பெரிய ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக ஆட்சி செய்த ஒரு கட்சியில் வந்து பிரபலமான நபர், எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு முகம், பின்புலமாக இருந்து வேலை செய்ததால் ஒரு பிரபலமாக அறியப்பட்ட ஒரு முகம்.
பக்கபலமாக பின் பின்னாடி இருந்திருக்காரு.
அந்த மாதிரியான ஒரு முகம் கட்சி தொடங்குச்சு. அதோட நிலைமை என்னன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் வந்து ஆந்திராவில் வந்து இவர் சிரஞ்சீவி சிரஞ்சீவி கட்சி தொடங்கினார்.
பவன் கல்யாண்
அவருடைய நிலைமை என்னன்னு பாருங்கள். நாற்பது எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றார். ஆனால் அவரால் கட்சியை நடத்த முடியல.
ஃபஸ்ட்டு பதினெட்டு ஜெயிச்சார்,
ஆமாம், வந்து ஜ வென்றார்.
அப்புறம் காங்கிரஸ் போனார்.
காங்கிரஸோட கட்சியை இணைச்சிட்டு போயிட்டார் அவர். இப்போ வந்து பவன் கல்யாண் கட்சி தொடங்கி கடுமையான ரசிகர்கள். அவர் போனார்னா லட்சக்கணக்கான பேர் திரளுவான். ஆனால் அதெல்லாம் ஓட்டா மாறிச்சானா மாறலை. புரியுதுங்களா உங்களுக்கு? அதுபோல் வந்து எல்லா நடிகர்களும் கட்சி தொடங்கும் போது ஒரு பெரிய ஒரு திரள் இருக்கும், ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு ரசிகர் பின்புலம் இருப்பாங்க, ஒரு பெரிய மாஸ் ஓப்பனிங் இருக்கும். ஆனால் அது ஓட்டா மாறுமான்றது இருக்குல்ல, அது நீங்கள் என்னவா வேலை செய்கிறீங்களோ அதை வச்சு தான் ஓட்டா மாறும். நீங்கள் என்ன அரசியல் பேசுகிறீங்களோ அதை வச்சு தான் ஓட்டா மாறும்.
இல்லை, இப்போவே அவங்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இனிமேல் இவர் தான் முதல்வர், யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு.
இல்லை இல்லை அது எல்லாருக்கும் இருக்குல்ல. இப்போ நம்ம சொல்கிறோம் அண்ணன் seeman தான் முதலமைச்சர் நம்ம சொல்கிறோம்ல, அதுபோல் அவங்க வந்து அவங்க தலைவரை வந்து சொல்கிறது இயல்பு தானே. அண்ணாமலையவே முதலமைச்சர் ஆகும்னு நினைக்கிறப்ப அப்புறம் vijay முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு என்ன இருக்குது?
ஓகே
அண்ணாமலையே முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ vijay முதலமைச்சர் ஆகிறதுல என்ன இருக்குது?
இல்லை, அவர் வந்து ரெண்டு மாநிலத்துக்கு வந்து சிஎம் ஆக முடியுமா, அதாவது சட்டத்தில் இடம் இருக்கா அப்படிலாம் கேட்குறாங்க அண்ணாமலை.
இல்லை, எல்லாருக்கும் ஆசை தான் தம்பி. பிரதமர் ஆகணும்னு கூட ஆசை தான். இப்போ ரஜினிகாந்தெல்லாம் பிரதமர் ஆயிடுவார்லாம் சொன்னாங்க, ஸ்டாலினை பிரதமர் ஆயிடுவார்லாம் சொன்னாங்க, ஜெயலலிதாவை பிரதமர் ஆயிடுவார்லாம் சொன்னாங்க, மாயாவதி பிரதமர் ஆயிடுவோம்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான் அவங்களுக்கு. எல்லா கட்சி தொண்டர்களுக்கும் எல்லா தலைவர்களுக்கும் உள்ள ஆசை தான். நான் தமிழ்நாட்டை ஆண்டுட்டேன், அடுத்து இந்தியாவை ஆளணும்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதுபோல் அவர்கள் கட்சி தொடங்கினோடனே ஒரு பெரிய ரைஸ் ஆகி நம்ம முதலமைச்சராக வந்துட முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க.
அவங்களுடைய நம்பிக்கைக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லுவோம். வந்து களத்தில் வேலை செய்யட்டும், பரந்தூர் விமான நிலையத்துக்கு போராடட்டும், எட்டு வழிச்சாலைக்கு போராடட்டும், கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடட்டும், மே மேல்மா சிப்காட்டுக்கு போராடட்டும், இப்படி என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்துக்கும் vijay போகட்டும், லட்சக்கணக்கான ரசிகர்களை திரட்டி போராடட்டும், போகட்டும், போய் போராடட்டும்.
மேல்மா சிப்காட்டுக்கு ஸ்பாட்டுக்கு போகணும்.
இப்போ நீங்கள் போராடினா தானே தெரியும், அப்போ தானே மக்கள் வந்து கூடுதலாக வாக்கு போடுவாங்க. ஆ வாங்க, நம்ம நம்ம ஒரு பக்கம் சண்டை போடுற மாதிரி இப்போ vijay பேசின உடனே ஓட்டுக்கு காசு கொடுக்காதீங்கன்னு சொன்னோடனே எவ்வளோ பெருசாச்சு. ஆனால் நம்ம பதினாலு வருஷமாக பேசுகிறோம், ஒன்றுமே கே பேசலை. ஆனால் vijay வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து யாரும் வாக்குக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, அது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்ன உடனே அது ஒரு பெரிய ஃப்ளாஷ் ஆச்சுல. அதுபோல் vijay வந்து பேசட்டும், நம்ம அரசியலை சேர்த்து பேசட்டும். பேசுனா நமக்கு பலம் தானே, அவர் இன்னும் கொஞ்சம் ப கூடுதல் பலத்தை ஏற்படுத்திக்க முடியும்.
இல்லை, அவர் வந்து நீங்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய கொள்கை சார்ந்த அரசியல் அவர் முன்னெடுக்கிறாரு அப்படின்னா அது வந்து என்டிகேக்கு பலவீனமாகாதா?
அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா விஜய்க்கு ஓட்டு போடணுன்றவன் நாம் தமிழருக்கு ஓட்டு போட மாட்டான், நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவன் விஜய்க்கு போட மாட்டான். நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா? உங்களுக்கு விஜயோட வாக்கை நாங்கள் அறுவடை செய்ய முடியாது, எங்கள் வாக்கை vijay அறுவடை செய்ய முடியாது.
Okay
இப்போ பிஜேபி ஓட்டை வந்து நான் வாங்கிட முடியுமா? காங்கிரஸ் ஓட்டை நான் வாங்கிட முடியுமா? திமுகவுக்கு போடுற ஓட்டை நான் வாங்கிட முடியுமா? கிடையாது. திமுகவுக்கு போடணும்னு நினைக்கிறவன் திமுகவுக்கு தான் போடுவான், அண்ணா திமுகவுக்கு போடணும்னு நினைக்கிறவன் அண்ணா திமுகவுக்கு தான் போடுவான். அதே போல் என்டிகேக்கு போடணுன்றவன் என்டிகேக்கு தான் போடுவான்.
okay
நாம் தமிழர் வாக்கை எவனாலையும் வாங்க முடியாது, புரியுதுங்களா? அதே போல் நாங்கள் வைக்கிற அரசியலை நம்பி மக்கள் வாக்கு செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தலைமுறை, இளைய தலைமுறை வந்து இன்றைக்கி நாம் தமிழரை நோக்கி தான் பாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இளைய தலைமுறையினுடைய வாக்கு எல்லாமே நாம் தமிழரை நோக்கி தான் வரும். என்னுடைய கணிப்புப்படி பார்த்தா இன்றைக்கி எண்ணற்ற vijay ரசிகர்கள் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறாங்க.
okay
நான் ரசிகராக இருப்பேன், அண்ணன் விஜயை நான் ரசிப்பேன்.
okay
ஆனால் நான் வந்து அண்ணன் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு இல்லை. நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறேன், நான் நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போடுவேன். அரசியல் என்பது வேறு, கலைத்துறை என்பது வேறுன்ற புரிதலோடு இருக்கிறவங்க இயங்குறவங்க இருக்கிறாங்க. அதே போல் vijay அரசியலுக்கு வந்தால் vijay ரசிகர்களாக இருக்கிறவர்கள் vijay தான் முதலமைச்சராக வரணும், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு நினைக்கிற ரசிகர்களும் இருக்கிறாங்க. அது அவங்களையும் நம்ம வந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது. அப்போ அந்த ஓட்டு விஜய்க்கு தான் போகும், எங்கள் ஓட்டு எங்களுக்கு தான் வரும். நீங்கள் வெகுஜன மக்களின் அரசியலில் வெகுஜன மக்களினுடைய வாக்குகளை வாங்கினா தான் நீங்கள் வெற்றியை பெற முடியும். வெகுஜன மக்களின் வாக்குகளை வாங்குவது என்பது அதுக்கு கடுமையாக போராடணும், கடுமையாக உழைக்கணும். vijay உழைப்பாருன்னு நாங்கள் நம்புவோம். அவர் அப்படி தான் சொல்லியிருக்காரு, நம்ம முழு நேர அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. வரட்டும், அவர் வந்து களத்தில் நின்று மக்களுக்காக போராடட்டும், மக்களுக்காக பேசட்டும், மக்களின் கருத்துக்களை அவர் பிரதிபலிக்கட்டும். அது ஓட்டா மாறிச்சுன்னா வென்றா வென்றால் மகிழ்ச்சி. இதில் என்ன இருக்குது? நம்ம நம்ம அண்ணன் தானே விஜயும், seeman அண்ணன் போல் vijay அண்ணனும் ஒரு அண்ணன் தானே, வரட்டும், பார்த்துக்கலாம்.
okay. இல்லை, நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது வந்து தொடர்ந்து எதிர்த்தவர் வந்து முத்துப்பாண்டி. இன்னைக்கு வந்து vijay தமிழர் அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து ஆதரிக்கிறாரா?
இல்லை, அவர் வந்து வேலை செய்யட்டும்னு சொல்கிறேன், வேலை செஞ்சு வரட்டும் அப்படின்னு தான் சொல்கிறேன் நான். நான் ரஜினிகாந்த் அரசியலை கடுமையாக எதிர்த்தேன் தம்பி. ரஜினியை கட்சி தொடங்குனதில் கடுமையாக நான் எதிர்த்தேன், உங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்லை, நான் நம்ம நேர்காணல் எனக்கு கொடுத்துருக்கீங்க.
கடுமையாக நான் பேசினேன், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. ரஜினியை எதிர்த்த அளவுக்கு நான் விஜயை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என் அரசியலை பேசக்கூடாது. என் மண்ணுக்கு எதிராக வந்து அவர் இருந்தாருன்னா அவர் விஜயை எதிர்ப்போம், அதில் என்ன இருக்குது? என் மண்ணுக்கு எதிரான அரசியலை vijay பேச மாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறோம்.
ஏன்னா அவர் இப்போ வரைக்கும் அவர் வைத்த எந்த கருத்துலையுமே வந்து மண்ணுக்கு எதிரான எந்த அரசியலையும் அவர் பேசலை.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு
கார்ப்பரேட்டுக்கு எதிராக வந்து கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாகவோ மக்களுக்கு எதிராகவோ அவர் நடந்து கொண்டால் கட்டாயம் vijay எதிர்ப்போம். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
மக்களுக்கு எதிரான எந்த செயலை அவர் செய்தாலும் நம்ம கட்டாயம் அதை எதிர்ப்போம். மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர் நம்ம ஏன் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது? இன்னொன்று, அவர் இந்த மண்ணின் மகன், வரட்டும், நம்ம மகிழ்ச்சி அடைவோம், அதுபோல் இருக்கட்டும். இப்போ அதுபோல் vijay ரசிகர் போல் நிறைய கட்சி நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
எல்லா கட்சியிலையுமே.
இப்போ சிம்பு ரசிகர் இருக்காங்க, அஜித் ரசிகர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நாம் தமிழருக்கும் ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க, விஜய்க்கு ஓட்டு போடுறவங்களும் இருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ரஜினி ரசிகர்களே நிறைய பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க, விஜய்க்கு ஓட்டு போடுறவங்களும் இருப்பாங்க. அதுபோல் நீங்கள் ஓட்டு என்பது வந்து என் ஓட்டை யாராலையும் வாங்க முடியாது, அவர் ஓட்டை நாங்கள் வாங்க முடியாது. அதனால் வரட்டும், வேலை செய்யட்டும். ஒன்றே ஒன்று தான் வந்து இப்போ எல்லாருக்கும் டார்கெட் இருக்கும், நாம் தமிழரோட vijay சேர்ந்துடக்கூடாது, அவர் அரசியலை பேசிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய வேலை செய்வாங்க.
ஓகே
நீங்கள் வேணால் பாருங்கள், அவர் vijay வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு கருத்தை அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, பொங்கி எழுந்து க கத்தி குமிச்சிருவாங்க. வேணா இப்போ நாம் தமிழரை சொல்கிறாங்கல்ல பாஜகவின் பி டீம்னு, அது மாதிரி பரப்புறாங்களா இல்லையான்னு பாருங்கள். நீங்கள் திமுகவை எதிர்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, பாஜக பி டீம்னு சொல்லுவாங்க, பாஜக விஜயை சொல்லுவாங்க.
ஓகே ஓகே விஜயை சொல்லுவாங்க.
நீங்கள் பாருங்கள், வேணா பாருங்கள்.
திமுக மற்றும் அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து கிட்டத்தட்ட பல வருடங்களாக தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செய்து வருகிற கட்சிகள். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பேஸில் தொண்டர்களை வந்து ஒரு கோடிக்கு மேலாக தொண்டர்களை ரெண்டு கட்சியுமே வந்து வச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸோ இந்த பெரும் பெரிய கட்சிகளிலிருந்து வாக்குகள் விஜய்க்கு வந்து போக வாய்ப்பு இருக்கா? சிதறுமா?
இல்லை, அப்படி நம்ம வந்து கணிக்க முடியாது. நான் தான் சொல்கிறேன்ல, திமுக தொண்டர் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான், வேறு யாருக்கும் போட மாட்டான். திமுகவோட ஓட்டரை யாருனாலையும் வாங்க முடியாது, அண்ணா திமுக ஓட்டரை அவங்களால வாங்க முடியாது. ஆனால் நான் என்ன ஒன்றே ஒன்றில் முரண்படுறேன் அப்படின்னா, ஒரு கோடி ஒரு கோடி தொண்டர்கள் வச்சுருக்கோம்னு அவங்கெல்லாம் சொல்கிறாங்களே தவிர
இல்லை, இப்போ அதிமுக ரெண்டு கோடிக்கு வந்துட்டாங்க.
சொல்கிறாங்க, ஆனால் டேட்டாஸ் இல்லை.
ஓகே
எந்த டேட்டாவின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு இருக்குல்ல உங்களுக்கு. அப்படி டேட்டாஸ்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா நம்மளாக சொல்லிக்கிறது தான். ஒன்றரை கோடி தொண்டர்களை வைத்திருக்கிற அண்ணா திமுக நம்மளாக சொல்லிக்கிறோம் தான் மேடையில். அப்படி வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, மக்கள் எல்லா கட்சியிலையும் உறுப்பினர் அட்டை வச்சிருக்கவங்களாம் இருக்கான் தெரியுங்களா உங்களுக்கு? யார் கட்சி தொடங்கினாலும் உறுப்பினர் அட்டை வச்சிருக்கவங்களாம் இருக்கான். விடுதலை சிறுத்தையில் உறுப்பினர் அட்டை வச்சிருப்பான், நாம் தமிழரில் உறுப்பினர் அட்டை வச்சிருப்பான், vijay கட்சியில் உறுப்பினர் அட்டை வச்சிருப்பான், பிஜேபியில் வச்சிருப்பான், திமுகவில் வச்சிருப்பான், அண்ணா திமுகவில் வச்சிருப்பான், எல்லா கட்சியிலையும் உறுப்பினர் அட்டை வச்சிருக்கவங்களாம் இருக்கிறான். அதெல்லாம் கிடையாது உறுப்பினர்.
சார், அந்த ஓட்டெல்லாம் எங்கே தான்?
கேடர்ஸ்னு இருப்பாங்க. கேடர்ஸ்னு ஒன்று இருக்குல்ல உங்களுக்கு.
ஓகே
கேடர்ஸ் தான் வந்து ஓட்டை வந்து வாங்கி கொடுக்குறவங்க. இப்போ நீங்கள் நீங்கள் எப்படி பாருங்கள், ஒரு பூத்தில் வந்து அதிகபட்சமாக ஒரு ஒரு இருபத்தஞ்சு பேர் இருப்பான் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும். ஒரு பூத்தில் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்கிற இடத்துல ஒரு பத்து பேர்லேருந்து பதினஞ்சு பேர் இருப்பான்.
ஓகே
அப்போ ஆயிரம் பேருக்கு பத்து பேருன்றதை நீங்கள் என்னவா நீங்கள் கணிக்கிறீங்க? ஒரு பூத்தில் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கும் தம்பி. ரெண்டாயிரம் ஓட்டில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பேர்னா ஒரு சதவீதம் தான்.
ஆ
அப்போ நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கிற இடத்துல இரநூறு பேர் இருந்தாங்கன்னா பத்து சதவீதம். இரநூறு பொறுப்பாளர் இவனுக்கும் இரநூறு பொறுப்பாளர் அவனுக்கும் இருந்தான்னா பத்து பத்து சதவீதம் வந்து இருக்கிறான்னு அர்த்தம்.
ஓகே
அப்படி கிடையாது, ரெண்டு சதவீதம் தான் வந்து பொறுப்பாளர்களே இருப்பாங்க. ஒரு பூத்து நீங்கள் அப் நீங்கள் அப்படி தான் நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சரை பார்க்கணும். ஒரு பூத்தில் இருபத்தஞ்சி பேருக்கு மேலே வந்து ஒரு கட்சிக்காரன் இருக்கமா வாய்ப்பு வாய்ப்பில்லை. அதிகபட்சம்னா ஐம்பது பேர் இருப்பான்.
ஓகே
அப்போ ரெண்டாயிரம் பேருக்கு ஐம்பது பேர் இருப்பான் அப்படி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரம் பேருக்கு ஐம்பது பேர் இருந்தான்னா ஒரு ரெண்டரை சதவீதம் பேர் வந்து இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. ரெண்டரை சதவீதம் பேர்னா மற்ற எல்லாருமே என்னவா இருக்கிறான்னா அவன் வெகுஜன மக்கள், அவன் எந்த கட்சியும் சாராதவன். அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாக்கு செலுத்துவான். யார் திமுகவுக்கு போடுறதா, அண்ணா திமுகவுக்கு போடுறதா, நாம் தமிழருக்கு போடுறதா, விஜய்க்கு போடுறதா, அஜித்துக்கு போடுறதா, யாருக்கு கமலுக்கு போடுறதான்னு அவன் வெகுஜன மக்கள் வந்து முடிவு செய்வான் களத்தில். ஆனால் நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு மாஃப் கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் கொடியோடு நின்று அம்மா ஓட்டு போட்டுருமா, ரெட்டலைக்கு போட்டுருமான்னு கேட்குறப்ப அது வரைக்கும் போயிட்டுருப்பேன். யாருக்கு போடணும்னு மனம்லாம் போவேன். ரெட்டலை ரெட்டலைன்றாங்க, சரி ரெட்டலைக்கு போட்டு விடுவாங்க. அது போயிட்டே இருப்பேன். உதயசூரியன் உதயசூரியன்றான், சரி உதயசூரியனுக்கு போட்டு விடுவான். உதயசூரியனில் நம்ம மாமா இருக்கார், சித்தப்பா இருக்கார், இப்படி ஒரு மனநிலையில் வாக்கு விழுகுமே தவிர இவங்க எல்லாரும் அவங்க தொண்டர்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி கிடையாது.
okay
அப்படிலாம் தொண்டர்கள்லாம் ரெண்டு கட்சிக்குமே வந்து ஒரு கோடி தொண்டர் ஒரு கோடி தொண்டர்லாம் தொண்டர்லாம் கிடையாது. கேடர்ஸ் தான் இருக்காங்க. கேடர்ஸ் வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருப்பாங்க. அந்த கேடர்ஸ் தான் அவங்களுடைய கேன்வாஸ்.
கேன்வாஸ்
அந்த கேடர்ஸ் தான் வந்து களத்தில் வேலை செய்யணும். அந்த கேடர்ஸ் தான் கட்சிக்காரன்.
okay
மற்றவன் எல்லாரும் கட்சியில், நான் சொல்கிறேன்ல, எல்லா கட்சியிலையும் உங்கள் உறுப்பினர் அட்டை வச்சிருக்கவன்லாம் இருக்கிறான். அது மாதிரி வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஏன் தொண்டன்னு நம்ம சொல்ல முடியாது, கிளைம் பண்ண முடியாது. அப்படிலாம் தொண்டர்கள் ஒரு கோடி தொண்டர்கள் வந்து எந்த கட்சிக்கும் கிடையாது. நான் சொல்கிறேன், எந்த கட்சியிலையும் ஒரு கோடி தொண்டர்லாம் கிடையாது. அப்படி இருக்க வாய்ப்பும் இல்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொண்டு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.